AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு வழியாக எடப்பாடி வாய் திறந்து பேசிவிட்டார். நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, நாங்கள் வந்து தனித்தே ஆட்சி செய்வோம், எந்த கொம்பனாலையும் அதிமுக ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஸ்டாலினுக்கு பதில் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. எப்படி பார்க்கிறீங்க?
amithshaக்கு பதில் சொல்ல சொன்னா ஸ்டாலினுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. மக்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா திமுக ஆட்சியை விட்டு தூக்க போறோம் அப்படின்றாரு. எனக்கு அதுதான் வேடிக்கையா இருக்குங்க. இப்போ ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இன்க்ளூடிங் பிஜேபி கூட எடுத்துக்கங்க, முதல் ரெண்டு முறையும் ஆட்சிக்கு வரும்போது நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டோன்னே ராமர் கோயில் கட்டுவோம் அப்படின்னாங்க. அடுத்த முறை வரும்போது என்ன சொன்னாங்க, ஞானவாபி மசூதி ஆராய்ச்சி பண்ணுவோம். ஏதாவது ஒன்று சொல்லணும்ல மக்களுக்கு, நான் என்ன செய்ய போறேன். இவர் கேட்டா எப்ப கேட்டாலும் இவர் மட்டும் இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக, ஒருங்கிணைந்த பாமக, இப்படி எல்லா கட்சிக்கும் முன்னாடியும் நம்ம வந்து அவங்க அந்த கூட்டணியில இருக்கிற கட்சியை சொல்லும் போதே வெறுமனே அந்த கட்சின்னு சொல்ல முடியல, ஒருங்கிணைந்த அப்படின்னு ஒண்ணு சேர்த்துக்க வேண்டியிருக்குது. கூட்டணிக்கு வந்து கட்சிகள் கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ள கூட்டணி அமைக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, அதிமுக நாலாயிடுச்சு. டிடிவி தனியா இருக்காப்புல, ஓபிஎஸ் தனியா இருக்காப்புல அப்படின்னு நினைக்கிறேன்.
சசிகலா இருக்கார், தனியாக தான் இருக்காரு.
எங்க இருக்காருன்னே தெரியல. சசிகலா இருக்காங்க, இபிஎஸ் இருக்கு, இப்படி நாலு அணியா இருக்கிறாங்க.
இது இல்லாமல் ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒன்று துண்டு துண்டா சிதறினவங்க ஒரு டீம் இருக்கிறாங்க.
ஆமா, அது வேற தனியா இருக்காங்க. ஆஹ் பாஜக எடுத்தோம்னா அண்ணாமலை தனியா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாரு, தமிழிசை தனியா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க, நயினார் தனியா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
நயினார் தனியாக ஒன்று.
இங்க போய் பார்த்தோம்னா ராமதாஸ் தனியா பேசிட்டு இருக்காரு, அன்புமணி தனியா பேசிட்டு இருக்கிறாரு. இப்படி எல்லாரும் தனித்தனியா தனித்தனியா ஒரு கட்சிக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறாங்க. தேமுதிகலையும் பார்த்தோம்னா அங்கேயும் சம்பந்தம் இல்லாம அங்க சதீஷ்னு யாரோ ஒருத்தர் அவர் தனியா போய் amithsha பார்த்துட்டு இருக்காரு.
என்னங்க யாரோ ஒருத்தர்ன்றீங்க, அவங்க தலைவருடைய அந்நியாருடைய தம்பி அவரு.
அதாவது நம்ம பொறுத்தவரை அவர் யாரோ தானே. இந்த பக்கம் அந்நியார் தனியா ஒரு பக்கம் பேசுறாங்க, அந்த பக்கம் ஆமா பையனே அந்நியார்னு கூப்பிடுறாரு.
அவங்க பையனே அவங்கள வந்து அந்நியாருன்னு தான் சொல்லுவாங்க.
கட்சிக்குள்ளேயே கூட்டணி அமைச்சு அதுக்கப்புறமா மொத்த கூட்டணி அமைச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா நாங்க திமுகவை ஆட்சி விட்டு தூக்க போறோம். ஏய், அது நீ ஆட்சிக்கு வந்தா திமுக ஆட்சி விட்டு தூக்குனதுதான், அதுல யாரும் இல்லைன்னு சொல்லல. திமுகவை ஆட்சியில வச்சுக்கிட்டே வா நீ ஆட்சிக்கு வர முடியும். திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்குவோம், சரி நீக்குங்க, நல்லா செய்யுங்க. நீக்கிட்டு நீங்க என்ன செய்வீங்க? அதான் நீக்குவோம்ல, அதுதான் நாங்க செய்ய போறோம்.
வந்து என்ன சொல்றாங்கன்னா, பதவிகளை வந்து பங்கு போடுறது இருக்குல்ல, பிஜேபிக்கு எத்தனை, டிடிவிக்கு எத்தனை, ஓபிஎஸ்க்கு எத்தனை, அன்புமணிக்கு எத்தனை, ராமதாஸ்க்கு எத்தனை, இப்படி பிரிச்சுக்கோ.
அதான் சொல்லுவாங்க, அடியேன்னு கூப்பிடுறதுக்கு பொண்டாட்டி இல்லையா, பிறக்க போற பிள்ளைக்கு அனந்தராம கோபாலகிருஷ்ண சிவராமன் அப்படின்னு பேர் வச்சான் ஒருத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல உங்க கட்சிக்குள்ளேயே நீங்க முதல்ல ஒன்னு எல்லாரும் ஒன்னா இருக்கீங்களான்னு தெரியல. ஒன்னா இருந்து ஒருவேளை எலெக்ஷன்ல நின்று டெபாசிட் வாங்கி, ஏன்னா போன தேர்தலில் டெபாசிட்லாம் விட்டுருக்காங்க.
போன தேர்தலில் ஒரு ஏழு இடங்கள்லயே அதுலயே டெபாசிட்டே வாங்காம போயிருக்காங்க. அண் அதிமுக மாதிரி ஒரு கட்சியை வந்து உருவாக்கி எல்லாம் உங்க கையில கொடுத்து எம்ஜிஆர் ஜெய ஜெயலலிதான்னு இரண்டு ஆளுமைகள் இருந்து என்னெல்லாமோ பண்ணி ஒரு மாதிரி தேத்தி கையில கொடுத்துட்டு போனா டெபாசிட் வாங்காத ரேஞ்சுக்கு சீமான் மாதிரி இறங்கிட்டீங்க. சீமான் வந்து அவர் எப்பவுமே அது வந்து திரள் நிதி வாங்கி திரட்டி தேர்தல் நிதியாக கவர்மெண்ட்டை கொடுத்துருவாரு. டெபாசிட்லாம் அவர் திருப்பி கேட்கவே மாட்டார்.
இல்ல, அவரோட நிலைமையே வேறங்க. முன்னாடி வந்து ஆமா, அவர் வந்து முதல்ல திமுகவுக்கு எதிராக ஃபைட் பண்ணாரு.
அவர் ஒன்ஸ் கொடுத்தாச்சுன்னா அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் வந்து இப்ப விஜயோட ஃபைட் பண்ணிட்டு ஃபைட் பண்ணிட்டு இப்ப நாடார் சங்கத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காரு, படை வாரிய தலைவரோட சண்டை போட்டுட்டு இருக்காரு.
இப்ப விஜய் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. விட்டா அடுத்தால பொண்டாட்டி கூட எல்லாம் சண்டை போடுவாரா இருக்கும்.
இப்ப அதை ஆடு மாடு மாநாடு ஒன்று நடத்துறேன்னு.
ஆடு மாடு மாடு நடத்துறாரு.
ஆஹ் நாம் தமிழர் மாநாடு நடத்துறதும் ஆடு மாடு.
சொல்றது வாரத்துக்கு நாலு வாட்டி பீஃப் சாப்பிடுவேன்றாரு. பீஃப் சாப்பிடுறது உண்மையா, மாடுகள் மீது உள்ள கரிசனம் உண்மையா அப்படின்றது தெரியல.
ம் ம்
இதுல இன்னொரு காமெடி வேற பண்ணுவார். கள் அது உணவு
ம்
சொன்னா அதே வாயை அடுத்தால சொல்லும். கல் வந்துச்சுன்னா டாஸ்மாக் ஓடாது அப்படின்னு பயப்படுறாங்க. டேய், அப்ப இது கல்லா, கல்லுன்றது உணவா மதுவா, தெளிவா சொல்லு.
இல்ல, அவங்க கட்சி தேர்தல் அறிக்கையில அது வந்து மதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா சொல்லும் போது உணவாக அறிவிங்கன்னு தானே சொல்றாரு.
பதநீரை வந்து குளிர்பானமாகவும் கள்ளை வந்து மதுபானமாகவும் தான் கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லுது.
ம், இல்ல அவ்வளவு வச்சிருக்காங்களா?
வச்சிருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கை வச்சிருப்பாங்க, கொள்கை அறிக்கை தான் இருக்காது.
ஓகே ஓகே, தேர்தல் அறிக்கை இருக்கும்.
சொல் ஆமா, கொள்கையை வச்சிருந்தீங்கன்னா மாத்தி பேசுனா கட்சிக்காரனே கேள்வி கேட்பான்.
ஆமா, அதனால கொள்கை வச்சுக்கிறதே இல்லை.
அதனால மறைச்சிட்டாங்க அந்த கொள்கையை
ஒரு நல்ல விஷயம். எல்லா கட்சிக்காரரும் கொள்கையை ரகசியமா தான் வச்சிருக்காங்க.
யாருக்கும். ஆமா, அதனால ம்
அதிமுக கேட்டாலும் கொள்கை, what is your கொள்கை தெரியாது. எம்ஜிஆர் காலத்திலே தெரியாது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வர தெரியும் அந்த கொள்கையை இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க எங்க இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி காமெடி பண்றது ஒண்ணுதான் வேலையா செஞ்சுட்டு இருக்கிறாரு எடப்பாடியார். ஆனா அவரோட நிலைமையை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருக்கு எனக்கு. ஆஹ் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் ஒரு கரிஷ்மா இருந்தது, அதாவது ஒரு கவர்ச்சியான ஒரு பிம்பம் எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரி.
அது மட்டும் இல்ல, மத்திய அமைச்சர்கள் வருவாங்க, இதே பிஜேபி அமைச்சர்கள் வருவாங்க, வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க, வாசல்ல காத்து கிடப்பாங்க.
இல்ல அதை சொல்ல, நான் கட்சி உடைஞ்ச காலத்துல சொல்றேன். உடைஞ்ச காலத்துல கட்சியை ஒன்றிணைச்சு திரும்ப ஒரு தலைமைக்கு வந்து ஜெயலலிதா வந்தாங்கன்றதை விட இபிஎஸ் அது மாதிரி ஒரு வேலையை செய்ய முடிஞ்சதுன்றது மிகப்பெரிய விஷயம். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அவரு தோசை சுடுறாரு, வரட்டி தட்டுறாரு அப்படின்லாம் கிண்டல் பண்றாங்க நம்ம தம்பிங்கள்லாம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த விதமான ஒரு கவர்ச்சி பின்புலமோ இல்ல ஒரு பாரம்பரியமோ, இவங்க அப்பா ஏடிஎம்கேல ஒரு பெரிய தலைவரா இருந்தாரு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம கட்சியை இவ்வளவு தூரம் ஒருங்கிணைத்து கையுள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காருன்றதே பெரிய விஷயம்தான். ஆனா கடைசியில் போய் amithsha காலில் விழுவுறதுக்கு தான் இந்த கட்டுப்பாடா அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. amithsha வந்து தூக்கி தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நான் சொல்றதை கேள்றா சொல்றதை கேள்றா அப்படின்னு. கூட்டணி கட்சிக்காரன் பூரா கூட்டணியில இருக்கிற எல்லாரும் சொல்லிட்டாங்க கூட்டணி ஆட்சி நல்லதுதான் அப்படின்ட்டாங்க.
ம் இல்லை, அவங்களுக்கும் பங்கு கிடைக்கும் இல்லையா?
இல்ல அவங்களுக்கு இவர் தான் அவர் தான் முதலாளின்னு நல்லா தெளிவா தெரியுது.
இது டம்மி.
இது டம்மி, அவர் தான் முதலாளின்னு நல்லா தெளிவா தெரியுது.
ம்
ஸோ அவங்கள பொறுத்தவரை முதலாளி யாருன்னு நல்லா தெளிவா தெரியுது. பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் அப்போ அது பாஜக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லுவாங்க. இல்ல நாடாளுமன்ற இது நம்ம சட்ட சட்டமன்ற இது கூட்டணி அப்படின்னு சொன்னா அதிமுக தலைமையில் தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இவங்க இந்தியா கூட்டணியிலேயே எடுத்துங்க, பாராளுமன்ற தேர்தல் வரும்போது என்ன சொன்னாங்க? காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அப்படின்னாங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்போது என்ன சொன்னாங்க? திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி. ஸோ இங்க சொல்லும்போது நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம திரும்ப திரும்ப தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான ஆட்சி, அந்த ப பழைய ஜோக் இருக்க தங்கப்பதக்கம் தங்கப்பதக்கம், அதை தான் உட்காந்து மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கூட்டணி ஆட்சின்றார், இவர் இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி அப்படின்றார். மாத்தி மாத்தி இதையே நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா?
இல்லை, மக்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி இருக்காது. இல்லை, இப்போ அதிமுக ஆதரவாளர்கள் என்ன நினைப்பாங்க, அதிமுக எப்படியாவது ஆட்சி பிடிக்கணும், ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணியாவது வந்துடணும்னு தானே விரும்புவாங்க.
காம்ப்ரமைஸ் பண்றது கட்சியவே அடகு வைக்கிற அளவுக்கு அங்க காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்க. இப்ப இப்ப வந்து இது போக வந்து விஜய் வேற வந்தாலும் வரப்போறாருன்றாங்க. விஜயும் உள்ள வந்துட்டா அதிமுகவுக்கு நூத்தி நாற்பது சீட் கூட இருக்காது கான்டெஸ்ட் பண்றதுக்கு.
நூறு சீட்டு தான்ன்றாங்க, நீங்கள் நூற்றி நாற்பது வரைக்கும் போறீங்க.
சரி கொஞ்சம் பார்த்து சேர்த்து போட்டு கொடுப்போமே அப்படின்னு.
இவங்களே அறுபதுல இருந்து எண்பது சீட்டு வாங்க போறேன்றாங்க பிஜேபி.
ஆமா, அவரு ஒரு நாற்பது அறுபது கேட்பாரு.
ஆமா, அப்ப கொடுத்துட்டு மீதி நூறு தானே இருக்கும்.
அந்த நூறுல இன்னும் சொக்காரெல்லாம் இருக்காங்கல்ல, சொந்தக்காரன் சொக்காரன் அவங்க கொடுத்துக்கிறேன்ட்டாங்களா, பரவாயில்ல.
இல்லை, அதான் பிஜேபி அவங்க நாங்க கொடுத்துக்கிறோம், அவங்களுக்குலாம் ஆளுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்து நாங்க,
அந்த அந்த வகையிலாவது கொஞ்சம் கருணை அடிப்படையில நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லணும்.
ஆமா அவங்களுக்குலாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு நீங்க மொத்தமா கொடுத்துருங்க, நீங்க நாங்க உங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ், எங்களுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ்.
ம் ம் நாங்க பார்த்து பங்கு வச்சுக்கிறோம். ம்
நீங்க நூறு சீட்டு வச்சீங்கன்னா எங்களுக்கு தொண்ணூறு சீட்டு.
இந்த பதினெட்டு பர்சன்ட் எங்க இருந்துங்க வந்துச்சு? எனக்கும் சத்தியமா தெரியல.
ம்
பாஜக ரெண்டு இல்ல மூணு பர்சன்ட்டுக்கு மேல இருக்காது. எங்க இருந்து இந்த நம்பரை கொண்டு வந்தாங்க? இப்ப நம்மளையே நம்ப வச்சுட்டாங்க பாருங்க.
இல்லை, போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாங்கள் அவ்வளோ வாங்கியிருக்கிறோம் வாங்கியிருக்கிறோன்றாங்களே.
அதுல வந்து அவங்க அவரோட சீட் மட்டும்தான் இருக்கா? பாஜகவோட சீட் மட்டும்தான் ஓட்டே ஆகுது.
இல்லை, அவங்க சொல்றது என்னன்னா, பாமக நாங்கள் பிரித்து கொடுத்துட்டோம், மீதி இருக்கிறதுல எங்களுக்கு தானே.
அப்ப பாமகவுக்கு ஓட்டே இல்லையா அந்த இடத்துல?
எங்க அவங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, நீங்கள் மொத்தம் பதினெட்டு பர்சன்டேஜ், ஆறு பர்சன்டேஜ் கழிச்சிருங்க, கழிச்சிட்டீங்கன்னா மீதி பன்னிரெண்டு வருது. நாங்கள் பன்னிரெண்டா சொல்றோம், பதினொன்றரை தானே சொல்றோம்.
மிச்சம் இருக்க பதினொன்று பர்சன்ட்ல இன்னும் நிறைய கட்சி வச்சிருந்தீங்கல்ல, ஜி கே வாசன்ல இருந்து
அவங்கெல்லாம் தாமரை சின்னத்தை தானே போட்டிட்டாங்க.
தாமரை சின்னத்துல போட்டிட்டாலும் அவங்களுக்கு ஓட்டே இல்லையா?
அவங்க ஓட்டத்தை நாங்கள் எங்கள் கணக்கில் சேர்த்துருக்குறோம்.
எல்லாம் சேர்த்துப்பீங்க எல்லாத்தையும்.
இப்போ அந்த கூட்டணி நாங்கள் வச்சிருக்கிறோம்ல, டிடிவி தினகரன் எங்க எங்களோட தான் இருக்கிறார். ஒரு நாலு சதவீதம் வாங்கியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எங்களோட தானே இருக்கிறாரு.
ம் அப்ப அது வந்து பாஜக ஓட்டா இல்ல டிடிவி ஓட்டா?
ஆமா, அவங்க அதிமுகவில் இல்லை, இப்போ பிஜேபி.
அதனால பிஜேபி ரைட்டு.
ஆமா, கொஞ்ச நாள்ல பாருங்க, டிடிவியை வந்து ஏதோ ஒரு விங்குக்கு தலைவர்னு போட்டு பிஜேபியில சேர்த்துருவாங்க பாருங்க.
சசிகலாவே போட்டாலும் போட்டுருவாங்க அவனுங்க.
ஆமா,
அந்த ரேஞ்சுக்கு ஓட்டுக்கிட்டு இருக்கானுங்களே. இது என்னன்னா மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. மக்கள் வந்து சும்மா இவங்க இவங்க போடுற கணக்கு மேக்ஸ் எல்லாம் ஃபார்முலா எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு இவங்க நம்பிக்கலாம். மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து இவங்க என்ன கூத்தடிக்கிறாங்க, என்னடா பண்றீங்க நீங்க, என்ன எனக்கு நீ என்ன செய்ய போற? மக்கள் கேள்வி அதுதான் இருக்கும். எண்ட் ஆஃப் the டே எங்களுக்கு நீ என்ன செய்ய போற? இப்ப எதிரணியில போய் பாருங்க, திமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒருங்கிணைந்த தமிழகம் ஒன்று கூடுவோம்
ஒன்னாம் தேதியில இருந்து மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் பண்றாங்க. என்ன பண்ண போறாங்களா?
மக்களை சந்திக்க போறோம், ஒவ்வொரு வீட்டுக்கும் போக போறோம்.
அப்படி போல அப்படி போகல அவங்க.
ஆ ம்
அப்படி போயிருந்தா பரவாயில்ல. இந்த அறுபத்தெட்டாயிரம் பூத்துகளுக்கும் தனித்தனியா இளைஞர் அணியில இருந்து மகளிர் அணியில இருந்து ஆளுங்களை அனுப்பி ஒரு கொஸ்டின் நேரோட போறாங்க. இந்த ஆட்சியில என்ன நடந்தது, உங்களுக்கு இது சரின்னு தோணுதா தப்புன்னு தோணுதா, உங்களுக்கு திருப்தியா இருக்கா திருப்தி இல்லையா, உங்களுக்கு வேறு என்ன திட்டங்கள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. இப்ப கூட பாருங்க, மகளிர் உரிமை தொகையில வந்து புதுசா மூணு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே விதவை பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தா அவங்களும் அப்ளை பண்ணலான்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு அந்த ஒரு மூணு கேட்டகரியில ரிலாக்ஸே ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க.
முதியோர் பென்ஷன் வாங்குறவங்க, ஊனமுற்றோர், அதான் மூணு ஊனமுற்றோர். ம்
அப்போ மக்களை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி என்ன வேலை செய்யும்? அதாவது யோசிச்சு பாருங்க, அறுபத்தி எட்டாயிரம் பூத்துக்கும் தனித்தனியா ஆளுங்க போய் அந்தந்த பூத்துல யாரெல்லாம் வாக்காளரோ அந்த வாக்காளர்களை நேரா ஒவ்வொருத்தரையும் போய் சந்திக்கணும்.
இல்லை, இப்போ திமுக ஆதரவு வீடுகளில் போகும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுக ஆதரவு வீடுகள் போக வேண்டியிருக்கும், பிஜேபி ஆதரவு வீடு போக வேண்டியிருக்கும், நாம் தமிழர் ஆதரவு வீடு போக வேண்டியிருக்கும். அங்கெல்லாம் பிரச்சனை ஆகும் இல்லையா?
இதுல பிரச்சனைக்கு ஒண்ணும் கிடையாதுங்க.
விமர்சனங்கள் விமர்சனங்கள் செய்வாங்க, மாற்று கருத்து சொல்லுவாங்க.
இது வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு தானேங்க அரசியல் கட்சி.
ம்
உட்காந்து டிபேட் பேசுறது மட்டும்தான் அரசியல் கட்சியா?
ம்
மேடை போட்டு பேசுறது மட்டும்தான் அரசியல் கட்சியா?
ம்
அதைத்தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே.
ம்
அதிமுகவும் பாஜகவும் அது அந்த வேலையை தானே செஞ்சிட்டு இருக்காங்க.
இல்லை, ரெண்டு கோடி குடும்பத்தையும் போய் பாத்திர முடியும்னு நினைக்கிறீங்களா?
முயன்றால் முடியாதது இல்லை.
ம்
அதுக்குதான் ஒரு செயல் திட்டம் போட்டு ஒரு மாசமா ஒன்றரை மாசம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அக்டோபர்ல தான் அது முடியுதுன்னு நினைக்கிறேன். அக்டோபர் முதல் வாரத்துல தான் அது அது அந்த வேலைகளை முடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஜூ ஜூலைல ஸ்டார்ட் பண்ணி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மூணு மாசம் கிட்ட நடக்கும் போல இருக்கு. ஐயா மூணு மாசமா ஒன்றரை மாசம்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பர் சரியா ஞாபகம் தெரியல, நாளைக்கு தான் அறிவிப்பாங்க.
நாளைக்கு தான் அறிவிப்பாங்க. ம்
ஸோ அப்படி அவங்க வந்து தெளிவாக ஒரு செயல் திட்டத்தோடு என்னதான் வந்து அதிமுக காரனா இருந்தாலும் நீங்க பாத்தீங்களா போன வாட்டி எப்படி எழுபது சதவீதம் ஓட்டெல்லாம் விழுந்தது, அது அதிமுக ஓட்டும் சேர்ந்து தான் விழுந்திருக்கும். கரெக்டா? போன வாட்டி அவங்க தேர்தலில் நிற்க தேர்தலில் நிக்கலன்னு சொன்ன உடனே அந்த ஓட்டு வந்து அப்படியே போய் பாஜகவுக்கு போயிடும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க.
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு ஈரோடு இடைத்தேர்தல்ல
அது பாஜக போல, அது வந்து நேரா அந்த ஈரோடு எலெக்ஷன்ல யாருமே நிக்கல, அதனால அப்படியே சீமான் எல்லாத்தையும் வாரிடுவாரு அப்படின்னாங்க.
ம் எதிர்கட்சி ஓட்டெல்லாம் அவர் எடுத்துக்குவாரு.
ஆமா, அப்படியே எல்லாத்தையும் வாரிடுவாருன்னு பார்த்தா அவர் கீழே விழுந்து வாரிட்டாரு. சரியா? மொத்தமா அந்த மக்கள் வந்து யாராவது நமக்கு ஏதாவது செய்ய மாட்டாங்களான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல் நம்ம வந்து மேல்தட்டு வர்க்கத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே பேசிட்டு இருக்கிறோம். அந்த மேல்தட்டு வர்க்கம் எப்போதுமே என்ன பேசும்? அவன் தான் வந்து ஏழைகளுக்கான ஒழுக்கத்தை பேசுவான். எங்க உட்காந்து பேசுவான்? லீலா பார்ல உட்காந்து பேசுவான். லீலா பார்ல உட்காந்து குடிக்கிறதுக்கு உனக்கு வசதி இருக்குன்றதுக்காக ஒரு ரிக்ஷா ஓட்டுறவரோ ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறவரோ ஒரு ஒரு நூறுரூவா செலவு பண்ணி அவர் ஒரு கட்டிங்கை போட்டு போனாருன்னா அது அவர் சௌரியம். அவர் எப்படி ஒழுக்கத்தோட, ஏழைகள் எப்படி ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? எனக்கு அது சத்தியமா புரியவே இல்லை.
ஓகே, இப்போ பிஜேபி முருகன் மாநாடெல்லாம் நாங்கள் நடத்திருக்கிறோம், முருக பக்தர்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம்.
அவங்களுக்கு முருகர் ஓட்டு போடுவார், இவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க.
ஆறு படை முருகரும் வந்து தனியா தனியா ஆறு ஓட்டு போட்டுருவாரு.
ஆமா, ஆறு ஓட்டு போடுவாங்க.
ம்
ஏன்னா ஆறு முகம் இருக்குல்ல, அதனால ஆறு ஓட்டர் ஐடி வச்சிருப்பாரு அவர்.
ம்
முருகர் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
முருகன் தான் ஓட்டு கிடையாதுங்க.
ஓ, ஓட்டு அவருக்கே ஓட்டு இல்லாம ஆக்கிட்டாங்களா?
ஆமா.
திமுக ஆட்சியின் சதி. ஏன் வேற என்ன சொல்ல முடியும்?
ம்
முருகருக்கு மாநாடு நடத்தினா முருகர் ஓட்டு போடுவார், மக்களுக்கு வேலை செஞ்சா மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஸோ அதை இந்த ஆட்சி எனக்கு தெரிஞ்சு பல காலத்துக்கு பிறகு இந்த வேலையை ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் சீரணின்னு ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அப்பா காலத்துல. மக்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது திமுக கட்சிக்குள்ளேயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. போய் அது அந்த பேர்ல தான் சீரணி அரங்கம்னே முன்னாடி இதுல மெரினா பீச்சில் இருந்தது இடிச்சு விட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஓப்பனான ஒரு ஸ்டேடியம் அது.
ஆக்சுவலாக எல்லாரும் மாநாடு போடுறதுக்கு பீச்சுக்கு தான் வருவாங்க முன்னாடி.
ஏன்னா ஆள் வரலனாலும் காத்து வாங்க வந்தவங்களாவது உட்கார்ந்துருப்பாங்க.
இல்லை, அது மட்டும் இல்லை, ஸ்பேஸ் பெரிய ஸ்பேஸு, நல்ல காற்று வரும்.
ஆமா, காத்தோட்டமா இருக்கும். இல்ல இல்ல அது அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி சில இல்லீகல் வேலைகள்லாம் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இடிச்சிட்டாங்க அந்த அம்மா. இல்லீகல் வேலை நடக்குதுன்னா இல்லீகல் வேலையை தடுக்கணும், அதுக்காக பில்டிங்கே இடிப்பாங்க. பைத்தியக்காரத்தனமா இல்லை. இப்போ எல்ஐசி பக்கத்துல இருக்க சந்தில யாரோ கஞ்சா விற்கிறான் அப்படின்னா அப்ப எல்ஐசி இடிச்சிரு அப்படின்னு எல்ஐசி இடிப்பாங்களா? அந்த மாதிரி பெரிய அறிவாளித்தனமான ஒரு வேலை அது அந்த அம்மா செஞ்சது. அந்த சீரணி செய்து கொண்டிருந்த வேலையை போன்ற ஒரு வேலை இது.
ஏன் எடப்பாடி ஏன் மக்களை வந்து சந்திக்க மாட்டேன்ற? இவங்க போறாங்கல்ல, வீடு வீடா போறேன்றாங்க, கேள்வி ஏதோ விமர்சனங்கள் வரும், கருத்து சொல்றோம், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க அதுக்கு உரிய ஒரு திட்டத்தை கூட கொடுப்பாங்க. எடப்பாடியால ஏன் அப்படி யோசிக்க கூட முடியல?
போனீங்கன்னா கேள்வி கேட்பாங்கல்ல.
ம்
அவர் அதுதான் பிரஸ்ஸே மீட் பண்ண மாட்டாரு, நீங்க மக்களை போய் மீட் பண்றதுக்கு சொல்லிட்டீங்க.
இல்ல, குறைஞ்சபட்சம் அந்த கவுண்டர் ஏரியாவிலையாவது போலாம்ல, நிறுத்தி.
அங்கேயே கேள்வி கேட்பாங்களே, உங்க மாமனாருக்கு மட்டும் தான் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்கல்ல.
பிரச்சனை என்னன்னா கேள்வி கேட்பாங்க. இது வந்து மோடியோட மன் கி பாத் மாரி மோனோலாக், அவர் மட்டும் பேசுவார், மற்றவங்க எல்லாம் கேட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி அதே பாணியில எடப்பாடியார் ட்ரை பண்றாரு. ஸ்டாலின் வந்து இதை ஒரு டயலாகா மாத்துறாரு. முதல் முறையாக அரசாங்கத்தோடு மக்கள் பேச முடியும். மக்கள் நேரடியாக அரசாங்கத்தோடு எப்ப பேச முடியும்? மேக்சிமம் மனு கொடுக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் அரசாங்கத்தோடு உரையாடுவது. இல்ல பொதுமக்கள் மத்தியில ஒரு கருத்து பெருசா கருத்தாக்கமா மாறும்போது மக்களின் பிரதிநிதியாக பத்திரிகையாளர்கள் போய் கேள்வி கேட்பாங்க. மக்களே நேரா நானே வந்து பேசுறேன், நீ சொல்லு என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இன்னைக்கு தான் முதல் தடவை பாக்குறேன். இதுவரை இந்தியா இந்திய சுதந்திரம் அடைஞ்ச இந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எந்த ஒரு அரசாங்கமும் மக்களை போய் நான் சந்திச்சு உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகவே இல்லை.
அப்ப அந்த அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அவங்களுக்கு.
கான்பிடன்ட் இல்லை, அந்த அளவுக்கு மக்கள் நலன் மீது நாட்டம் இருக்கு. இது இந்த எண்ணம் எப்ப வருங்க? மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு தோணுனா தானே வரும். நாம வந்து நம்ம பிள்ளைங்களை கூப்பிட்டு கேட்குறோம் அப்பப்போ, என்னாச்சுடா படிச்சியா, ஏதாவது வேணுமா, புக்கு வேணுமா, நோட்டு வேணுமா, எல்லாம் சரியா இருக்கா, ஷூ சரியா இருக்கா, ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு நம்ம கூப்பிட்டு ஏன் கேட்குறோம்? அந்த ப பிள்ளை மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையினால கேட்குறோம். அப்ப அதே போலவே இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்கு. இந்த மக்களுக்கு என்ன வேணும் நம்மளா பிளான் பண்ணி சில விஷயங்களை செஞ்சிருக்கோம். இதை தாண்டி இந்த மக்கள் வேற ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா?
இல்ல, அது அதிகாரிகள் மூலமா செய்யலாம் இல்லையா? ஏன் கட்சி மூலமா செய்யறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அதிகாரிகள் மூலமாக செய்வது ரெகுலர் சேனல், அதன் மூலமாக ஒரு ஃபீட்பேக் வரும். அந்த ஒரு டேட்டாவை மட்டுமே ஏன் நம்பிக்கிட்டு இருக்கணும்? அது இவ்வளவு காலமாக இப்ப மக்களுக்கு இத்தனை திட்டங்களை அறிவிக்கிறாங்களே, அந்த திட்டங்கள் வர்றதே எப்படி வருது? இந்த பியூரோக்ரஸியில இருந்து வர்ற ஃபீட்பேக்கை வச்சுதான் பண்றாங்க. இப்போ அத்திக்கடவுல ஒரு டேம் கட்டுற திட்டம் அப்படின்னு சொன்னா அது அந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட சொல்றது, அந்த அதிகாரிகள் ஃபீட்பேக் கொடுத்து ஆமாங்க இங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு தண்ணீருக்கு ஒரு திட்டம் வேணும்,
எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்க நிறைவேற்றுவோம்னு எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. ஆனா இப்பதான் நடந்திருக்கு.
இப்பதான் நடந்திருக்கு. ஸோ அது அப்போ அந்த அந்த ஒரு சேனல் மட்டும் வச்சுக்கிட்டு வாங்குற இன்ஃபர்மேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒரு நைன்டி பர்சன்ட் கரெக்டாக இருக்கும், இன்னொரு பத்து பர்சன்ட் விடுபட்டு போகுது இல்லை, அந்த விடுபட்டு போற பத்து பர்சன்ட் எப்படி ஃபில் பண்றது?
இதன் வழியே ரெண்டு கோடி பேரை உறுப்பினராக்கிறதுக்கு திட்டமும் வச்சிருக்கிறாங்களே.
அதாவது உறுப்பினர் ஆக்குவதுன்றது வந்து அது வேற ஒரு வேலை, அது கட்சிக்காரங்களோட வேலை. அதையும் இதையும் போட்டு குழப்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, இந்த இதன் ப்ராசஸ்ல நம்ம மீது ஆர்வம் கொண்டவர்களையும் நம்ம இணைச்சுக்கிறோம்.
அதாவது ஆர்வம் கொண்டவர்களை இணைப்பது, வாங்க கட்சியில சேருங்க அப்படின்னு சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்துறதோ இல்ல மிஸ்கால் கொடுங்க பாஜகவில் இணைந்ததுக்கு நன்றி அப்படின்னு ஆட்டோ மெசேஜ் எல்லாம் கிடையாது.
ம், கட்டாயப்படுத்துறது இல்லைன்னு சொல்றாங்க. இல்ல, அது ஓகே தான். ஆனா இந்த டார்கெட் ரெண்டு கோடிங்கிறது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் யாருமே அச்சீவ் பண்ணதே இல்லையே.
பார்க்கலாம், முய முயன்றால் முடியாதது இல்லைன்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்களே.
இப்ப நாங்க இப்ப ஏடிஎம்கே பெரிய கட்சியாக இருக்கும் போதே கூட ஒன்னரை கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா
ஒன்னரை கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி அப்படிம்பாங்க.
ம் ஆமா. சரி, இங்க எனக்கு அவங்க கட்சி உறுப்பினர் சேர்க்கறதுன்றது வந்து கட்சி அவங்க கட்சியோட வேலை, அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கட்சியில உள்ள தொண்டர்கள் செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் அவங்கவுங்க அவங்க போய் பதில் சொல்லணும், ஏன் சேர்த்த ஏன் சேர்க்கல அப்படின்றதுக்கு. நான் பார்க்க வேண்டிய இடம் இந்த இடத்த தான் பார்க்குறேன். முதல் முறையாக அரசாங்கம் மக்களை நேராக சந்திக்க வர்றேன்னு சொல்லுது. அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். இன்னும் சொல்ல போனா ஒரு வகையான ஆசிட் டெஸ்ட்னு சொல்லலாம்.
என்ன மாதிரியான எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்குது, கருத்துக்கள் இருக்குது.
இல்ல ஆசிட் டெஸ்ட்னு எதுக்கு அது சொல்லுவாங்கன்னா, தங்கம் எடுத்து நைட்ரிக் ஆசிட்ல போட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அதுல வேறு உலோகங்கள் க கலந்துருந்தா கரைஞ்சிரும்.
ம்.
சுத்தமான தங்கமா இருந்தா மட்டும்தான் கரையாது. அப்போ திமுக தன் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் தங்கமா தான்டா இருக்கிறேன், தூக்கி ஆசிட்ல போடுறா கரையாது பாரு அப்படின்னு சொல்ற கான்பிடன்ஸ்ல இருக்காங்க. ஒருவேளை ஓவர் கான்பிடன்ஸான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா மக்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும்.
இல்ல, இப்ப திமுக தான் நாங்க இருநூறு சீட்டு ஜெயிச்சிருவோம்லாம் கான்பிடண்டா சொல்றாங்க. அப்புறம் எதுக்காக இந்த
அதனால தான் சொல்றேன், மக்கள் நலனின் மீது அக்கறை கொண்ட அரசாக இந்த இடத்துல தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு திட்டங்களும் பார்த்து பார்த்து செய்யறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதாவது முக்கியமான விஷயங்கள்ல வந்து க சரியா செய்யறாங்க. என்னன்னா கல்வி, கல்வியோடு சேர்ந்து அந்த குழந்தைகளின் ஊட்டச்சத்து, காலை உணவு, மதிய உணவு, முட்டை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அப்புறம் அந்த பிள்ளைங்க படிப்புக்கு தேவையான அடிப்படை வசதிகள், புத்தகங்கள், நோட்டுகள். நோட்டெல்லாம் இந்த வாட்டி என்ன நோட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமா? அரசாங்க பள்ளிகளில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிளாஸ்மேட் நோட்டு.
கிளாஸ்மேட்? ம், நல்ல குவாலிட்டியானது. ம்
நல்ல குவாலிட்டியில் இருக்கிறதுல அதுதான் பெஸ்ட் குவாலிட்டி தமிழ்நாட்டில்.
ம்
கிளாஸ்மேட் நோட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்
எல்லாரும் ரெண்டு ரெண்டு கொயர் நோட் மாதிரி அந்த லாங் சைஸ் நோட்டில் ஒரு எட்டு நோட்டோ என்னவோ கொடுத்துருக்குறாங்க ஒவ்வொரு பள்ளியிலையும். கிளாஸ்மேட் நோட்டு கொடுக்குற அளவுக்கு வந்து அந்த தரத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த புதுசில் கூட ஏற்கனவே இவங்க பையெல்லாம் அடிச்சு வச்சிட்டாங்க, எடப்பாடி ஃபோட்டோலாம் போட்டு.
ஜெயலலிதா படம் படம் போட்டு
ஆனால் அதிமுகவாக இருந்து அந்த இடத்துல ஸ்டாலின் போட்டோவோட பை இருந்ததுன்னா அதை தூக்கி அப்படியே குப்பையில போட்டிருப்பாங்க. இவர் அதெல்லாம் பண்ணல, அதெல்லாம் தப்பு. அதை பை செஞ்ச பை மக்களோட பணம், அது அதே கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுக்க சொன்னார். அந்த இடத்துல திரும்பி பார்க்க வைத்தார் முதல்வர். இப்போ இத்தனை திட்டங்கள். அப்புறம் பாருங்க, கல்வியை சொன்னேன். அடுத்தால விமன் எம்பவர்மெண்ட், பெண்கள் முன்னேறினா அந்த சமுதாயம் முன்னேறும். பெண்களுக்கான விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம். இதன் மூலமாக அவங்க படிக்கிறது, அவங்க வேலை பார்த்தா அந்த வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான போக்குவரத்து, இந்த விஷயங்களெல்லாம் என்ஹான்ஸ் பண்றாரு. மூணாவது எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம். முழுக்க முழுக்க மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டத்தை கொடுத்து எல்லா மருந்து மாத்திரைகளும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது, இலவசமாக பரிசோதனைகள் செய்யப்படுகிறது.
வீட்டுக்கு வந்து செக் பண்றாங்க.
வீட்லயே வந்து செக் பண்ணிட்டு போறாங்க. அதுவும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது பிபி, சுகர், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நேராக வந்து செக் பண்ணிட்டு போறாங்க.
டென்டல் பல் மருத்துவம் வர. அப்போ ஒரு சமுதாயத்துக்கு என்ன தேவை? நல்ல கல்வி வேணும், நல்ல சுகாதாரம் வேணும்.
இன்னொன்று, ஒரு குடும்பம் வந்து இப்போ விதர்பாவில் வந்து நிறைய தற்கொலைகள் நடந்தது. எல்லாரும் பணக்கார விவசாயிகள், பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் உள்ளவங்க தான். அங்கே நிறைய தற்கொலைக்கான காரணம் வந்து அவங்களுக்கு இரண்டு மிகப்பெரிய செலவுகள். ஒன்று பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான செலவு, இன்னொன்று மருத்துவ செலவு. ஏதோ ஒரு பெரிய மருத்துவமோ அல்லது வந்து கல்விக்கான கடனோ தான் அவங்கள வந்து தற்கொலைக்கு தூண்டிச்சுன்னு ரிப்போர்ட்ஸ்.
ஆமாங்க, இப்போ ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி குடும்பமாக இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு நாற்பது நாற்பது வயது கணவன் மனைவி இருக்கிறாங்க. திடீர்னு அந்த மனைவிக்கு கர்ப்பப்பையில ஒரு பிரச்சனை, கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாகணுங்க, இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆகும்? ஏழு லட்சம் எட்டு லட்சம் மொத்தமாக அப்படியே போயிடும். போச்சுன்னா அது அந்த ஏழு லட்சம் எட்டு லட்சம்ன்றது அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷமா சேர்த்து வச்ச காசா இருக்கும். அது அவ்வளவும் ஒரே நாள்ல போயிடும். அப்போ குடும்பத்துல ஒரு உறுப்பினரோட உயிர் முக்கியமா சேமிப்பு முக்கியமான்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு வருவாங்க. இப்போ பாருங்க, கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, எத்தனை மருத்துவமனைகள் சென்னையில மட்டுமே
இன்னொன்று இருக்கிற மருத்துவ மருத்துவமனைகள் உள்கட்டமைப்பும் விரிவுபடுத்தியிருக்கிறாங்க.
இன்னும் விரிவுபடுத்தி, ப்ளஸ் வந்து நூலகங்கள், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், இந்த மாதிரி உலக தரத்தில் உள்ள நூலகம். அது அன்னைக்கு ஒரு நாள் நம்ம இவர் ப்ரொஃபசர் ஜெயரஞ்சன் பேசும்போது தான் சொல்லிட்டு இருந்தார், நல்ல ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாரு, எப்படி அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இப்படி யார் வேணாலும் புத்தகத்தை எடுத்துட்டு போய் படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா எனக்கு தெரியல. நான் வந்து திருவண்ணாமலையில இருந்த டைம்ல பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த கோயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்தா இருக்கும். உள்ள பூஜைகள் மட்டும்தான் அந்த பூஜை செய்யற நேரத்துல இருக்கும், அந்த இடத்த மட்டும் மூடுவாங்க. மற்றபடி அந்த கோயில் வந்து ஒரு பெரிய கேம்பஸ், ஃபுல்லா கல் மண்டபங்களா இருக்கும். நீங்க பகல் நேரத்துல லீவு நாள்ல உள்ள போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நிறைய பசங்க பொண்ணுங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. லவ் பண்றதுக்கு இல்லை, எல்லாம் தனித்தனியா உட்காந்துருப்பாங்க. உட்காந்து புஸ்தகம் வச்சு படிச்சிட்டு இருப்பாங்கங்க. நான் வந்து அப்பெல்லாம் போய் படிச்சது இல்லைன்னு வைங்களேன், ஏன்னா நான் எட்டாம் கிளாஸோட அங்கேருந்து வந்தாச்சு. நான் சொல்றது பெ பெரிய வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்று பன்னெண்டு வகுப்புகள்ல இருக்க மாணவர்கள்லாம் அங்கே உள்ள கோயில்ல அங்கங்க மண்டபங்கள்ல உட்காந்து படிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இது வந்து நேச்சுரலா நடந்த ஒரு ப்ராசஸ். இங்க இதை இவர் கலைஞர் வந்து தானா உருவாக்குறாராம். என்ன சொன்னாராம், பில்டிங்கை வந்து திறப்பு விழாக்கு முந்தின நாள் வந்து நைட்டு பார்க்க வந்தாராம். எல்லாம் பார்த்துட்டு சரி எல்லாம் நாளைக்கு ஓகே தானே பாட்டு வெளியே வந்தாராம். வெளியே வந்து பில்டிங்கை பார்த்துட்டு திரும்ப உள்ள போனாராம். போயிட்டு யோ பில்டிங்கை பார்த்தா ஏதோ பெரிய கார்பரேட் ஆஃபீஸ் மாதிரி இருக்கு, நம்மளை போனா உள்ள விடுவானா விட மாட்டானான்னு நினைச்சிட்டு உள்ள வராம போயிட போறாயா. ஒரு தனியா ஒரு ஃப்ளோரை ஒதுக்கி இருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோரை, அதுல இங்க இருக்க புக்கை தான் படிக்கணும்னு இல்லை, நீ எந்த புத்தகத்தை வேணாலும் எடுத்துட்டு வந்து அங்க உட்காந்து படிச்சுக்கோ ஏசியில அப்படின்னு ஒரு ஹாலை உருவாக்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து போய் பழகுனதுக்கு அப்புறம் அவனுக்கு பழகின இடமாயிடும். அதுக்கப்புறம் அந்த நூலகத்தை பயன்படுத்த ஆரம்பிப்பான் அப்படின்னு கலைஞர் சொன்னாராம். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு திட்டத்தை அறிவிப்பதோ அதை கொண்டு வந்து செய்ய பணத்தை போட்டு கெட்டுறதோ பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கும் ஓமாந்தூர் மருத்துவமனைக்குள்ள எத்தனை பேர் தைரியமா உள்ள போயிடுவாங்க யோசிச்சு பாருங்க. அந்த பில்டிங்கை பார்த்தாலே கொஞ்சம் பிரமிப்பா இருக்கும், உள்ள போனா ஏதாவது சொல்லுவாங்களோ.
பழக்கம் இல்லாதவங்களை யாரையாவது நீங்க ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டு போங்களேன், ஒரு தயக்கம் வரும். நம்ம இந்த இடத்துக்கு தகுதி இல்லையோ, நம்ம கொஞ்சம் மட்டமான, நம்மளை யாராவது அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கும்ல. அந்த தயக்கம் வந்து பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வரக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷனும் சொல்றாங்க பாத்தீங்களா. இதுதான் மக்கள் நலனை சிந்தித்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துறது. இப்ப இங்க இந்த வேலை அதுதான் நடக்க போகுது. ஒருங்கிணைந்த தமிழ்நாடு அப்படின்ற முழக்கம் வந்து நாம் எல்லோரும் பாஜகவுக்கு எதிராக என்ன செய்யணும், நமக்கு பாருங்க வர வேண்டிய கல்விக்கான தொகை வரல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு எதிர்த்து நம்ம போராடணுமான்ற வர ஒரு பெரிய கேள்வி பதில்களோட போறாங்க. இது துணிச்சலான முயற்சி மட்டும் இல்ல, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் அ கைண்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்திய அரசியலில் இதுவே முதல் முறை ஒரு அரசாங்கம், ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கூட இந்த வேலையை செஞ்சது கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் என்ன எப்பவும் என்ன சொல்லுவாங்க, மக்களுக்கு நேரா நாங்க பேசுறவங்க அப்படின்னு. அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்கக்கூடிய கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்ல கூட இப்படி ஒரு துணிச்சலான ஒரு முயற்சியில எந்த அரசாங்கமும் உள்ள இறங்கலை. ஏன்னா ஒரு ஆட்சி முடி முடிவின் தருவாயில வந்து நிறைய வந்து குற்றங்கள் தான் சொல்லுவாங்க, குறைகள் தான் சொல்லணும்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல கூட தைரியமா இறங்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படிங்கிறது பாராட்டுக்குரியது. பேக் ஃபயர் ஆகாதுன்னு நம்புறேன் நான்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.